அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேட்டரியில் வந்து பேட்டரி வந்து லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா பேட்டரி லோ ஆயிடுச்சுன்னு பேட்டரி சார்ஜ் போட்டு மாட்டியிருந்தா, மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து சார்ஜ் ஏறாமல் பேட்டரி லோ ஆயிடுச்சு. ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர், அதாவது டைனமோ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து பதினாலு வோல்ட்டு வரும். நம்ம வண்டி ஓடும்போது பார்த்தீங்கன்னா பதினோரு வோல்ட்டுக்கு மேலே வந்து அவுட்புட் வரல. அதனால் வந்து இதை கழட்டிட்டு சர்வீஸ் பண்ணலான்ட்டு நம்ம கழட்டிட்டோம். இப்போ காங்கி ரோட்லேருந்து மெக்கானிக் வந்திருந்தாங்க. ஆல்டர்னேட்டர் இது மாதிரி கம்ப்ளைண்ட் நான் சொல்லியிருந்தேன். மீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தா அவுட்புட்டு பதினொன்று வருதுன்னு சொன்னாங்காட்டி வந்து கழட்டி சர்வீஸ் பண்ணிடலானாங்க. பேரிங்கு அதில் ப்ரஷ்ஷு வேறு என்னமோ ஒன்று ரெண்டு மூணு சாமான் சொன்னாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள செலவு வரும்னு சொன்னாங்க. கழட்டி கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி கொண்டாந்து மாட்டுறதோட டோட்டலாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள செலவு வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கழட்டி மாட்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டா அவுட்புட்டு வந்து பதினாலு வருது. இப்போ சர்வீஸ் பண்ணி மாட்டினதுக்கப்புறம் பழைய பேட்டரியை மாட்டியிருக்கிறா. எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுங்கிறத ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறேன். நன்றி.